எவட்டி அது என் மாமியாட்ட என்ன பத்தி விளக்கமா கேள்வி கேட்டவளுவோ? மரியாதையா அவ்வளவு பேரும் இப்ப வெளியே வந்துருங்க. ஒவ்வொருத்தி வீடா வந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உங்க நாத்தத்தை புட்டு புட்டு வைக்க வேண்டியது இருக்கும். கிட்டி சும்மா இருட்டி, அவ்வளவு பேசுறத பேசிட்டு போறா. நீ தள்ளிக்கச்ச, இன்னைக்கு அவ்வளவு பம்பைய நான் ஆயிரேன். பேசுறவளுவோ என் முன்னாடி வந்து பேச சொல்லு. நகர்ந்து போறியா என்னமா வருது? சாந்தி, அது வந்து வந்து உன் புருஷன் உன் கூட வாழ பிடிக்காம தான் ஓடி போயிட்டான்னு நினைச்சு நாங்க அப்படி சொன்னோம். தப்பா ஒன்றும் சொல்லலையே. அடி செருப்பால, என் புருஷன் எங்க போனா ஏத போனான்னு நான் பாத்துக்கிறேன். அத பத்தி ஒன்னும் நீங்க பேசணும்னு அவசியம் இல்லை. உன் புருஷன் உசுரோட தானே வீட்டுல இருக்கான். அவன் உசுரோட வீட்டுல இருக்கும்போதே மூணாவது தெருல போய் ஒருத்தனை சந்திச்சு விடிய விடிய உட்காந்து கதை பேசிட்டு வரியே, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? என்ன முழிக்கிற? உன் வீட்டுல என்ன நடக்குன்னு பாரு, அடுத்த உன் வீட்டுல என்ன நடக்குன்னு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அறுத்து போடுவேன் அறுத்து. என்ன சாந்தி இப்படி பேசுற? உன் நல்லதுக்கு தானே பேசணும். எத்தனை நாள் இப்படியே வீட்டுல இருக்க போற? போனவன் போயிட்டான், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான்னு சொல்றாவோ. ஊருக்குள்ள பூரா இதான் பேச்சா இருக்கு. எத்தனை காலம் இப்படி தனியா இருப்ப? அதான் உன் அத்திட்டு சொல்லி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்க சொன்னோம். இதுல என்ன தப்பு இருக்கு? ஓ, எனக்கு மாப்பிள்ளை பாக்குறியா நீ? ஓ மவ 3 மாசத்திலேயே அறுத்துட்டு வந்து நிக்கல, அவளுக்கு வேற மாப்பிள்ளை பாரு. எனக்கு மாப்பிள்ளை பாக்கிறதுக்கு உனக்கு அக்கறை தூக்கி போட்டு அடிக்கும். எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு பார்க்க தெரியும். இங்க பாரு, அடுத்த வீட்டு விஷயத்துல எவ்வளவு தலையிட்டு ஏ மாமியா போறப்ப வரப்போ அங்க இங்க நீ ஏதாவது பேசுனிய அவ்வளவு பேர் நாக்கையும் இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன் நறுக்கி. என்ன சாந்தி இப்படி பேசுற? அவ கல்யாணம் முடிஞ்சு அவ புருஷன் ஆக்சிடென்ட்ல செத்து போனான். அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுது. நீ வாழவே இல்லை, அதனாலதான் அப்படி சொன்னோம். இதுல என்ன தப்பு இருக்கு? அடத்து, நீ எல்லாம் பெரிய மனுஷி, பேச வந்துட்ட பேச. 20 வயசுல புருஷனை இழந்துட்டு தனி மரமா நிக்கிறா. அவளுக்கு என்ன பண்ணணும்னு பாக்குறதுக்கு துப்பு கிடையாது. அவளை வெள்ளச்சேலையை உடுத்த வச்சு முக்கில உட்கார வச்சிருக்க. எனக்கு நீ மாப்பிள்ளை பாக்குறியா? இங்க பாரு, இன்னொரு தர ஏதாவது எங்க விஷயத்துல தலையிட்ட அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். முதல்ல உன் மவளை வெள்ளை சேலையை மாத்திட்டு கலர் சேலையை உடுத்த வச்சு அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் கட்டி வை. அதுக்கு துப்பு இருக்கா உனக்கு? இல்லல்ல. ஓ வீட்டுல நடக்க வேண்டியதை விட்டுட்டு அடுத்த வீட்டுல என்ன நடக்கணும்னு நான் வேடிக்கை பாக்குறேன். சிட்டி, வாரியில கீழே போடு. ஏன் இந்த பேச்சு பேசிக்கிட்டு நிக்க? பேசுறவளவோ பேசிட்டு போறாளுவோ. அவ்வளவு நாக்கு இருக்குன்னு கண்டதையும் பேசுவா. அதுக்காக இப்படி ஆவேசப்பட்டு எத்தனை பேரை தொடப்பு கட்டையில அடிப்ப?
நீ சும்மா இருமா. இவ்வளவு இவ்வளவு இஷ்டத்துக்கு விடுறதுனாலதான் கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்காளுவோ, வாய் புளிக்கி மாங்காய் புளிக்கின்னு. இன்னொரு தடவை என் விஷயத்துல எவளாவது தலையிட்டா அவ்வளவுதான், அவ்வளோ பம்பைய ஆஞ்சி போடுவேன் ஆஞ்சி. இந்த சாந்திய பத்தி சரியா தெரியாம ஓடிக்கிட்டு அலைதாளுவோ. எவ்வளவு திமிரு இருந்தா தண்ணி எடுக்க போன இடத்துல என் மாமியால அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கண்ட மாதிரி பேசியிருப்பாளுவோ. உன் வீட்டுக்கு வேலைக்காரியா வச்சிருக்கியா அவளை? அவளை விரட்டி முடிக்க அவளுக்கு வேற கல்யாணம் கட்டி வைக்கிறத விட்டுட்டு உன் போன மவன் திரும்பி வருவான்னு பாக்குறியான்னு கேட்டிருக்காளுவோ. எவ்வளவு திமிர் இருக்கு. என் புருஷன் ஓடி போனா நானே கவலைப்படல, உங்களுக்கு என்ன கவலை அப்படி அத்து போகுது?
இங்க பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஒரு வீட்டுல துக்கத்துல இருக்காவனா அதுல கூட குத்தி காட்டி அதுல சந்தோஷப்படுற ஆள்வளா நீங்க? உங்களுக்கு என்ன வந்துச்சு? அவ வாழ்க்கைய அவ பாத்துக்குவா. நீங்க யாரும் ஒன்னும் அக்கறைப்படணும்னு அவசியம் இல்லை. அவ வேலை சொல்லிய போய் பாருங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்த வீட்டுல என்ன நடக்குன்னு அவங்கள குத்தி காட்டுறதே வழியா வச்சிருக்காதீங்க. அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? உங்க மவளுக்கு ஒரு வாழ்க்கைய அமைச்சு கொடுங்க. அதை விட்டு போட்டு தேவையில்லாம அவ வாழ்க்கைய பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். அவ மாமியா இருக்காவோ, அவ அம்மா நான் இருக்கேன். எனக்கு இல்லாத கவலை உங்களுக்கு தூக்கி போட்டு அடிக்கா?
நாங்க ஒரு நல்லதுக்காக தான் சொன்னோம், அது இவ இவ்வளவு சீரியஸா எடுத்துக்குவான்னு நினைக்கல.
உங்க நல்லதை கொண்டு உடப்புல போடுங்க. நீங்க எப்படி நல்லது சொல்லுவீன்னு எங்களுக்கு தெரியாது. உங்க மவ 3 மாசமா வந்து உட்கார்ந்து இருக்காளே, அவளுக்கு வெள்ளச்சேலையை கொடுத்து உட்கார வச்சிருக்கிய முக்குல. அவளை வீட்டு வாசல்ல வந்து நின்னா எவனையோ பார்த்து சிரிக்கிறான்னு கேட்டவ தானே நீ? நீ எல்லாம் பெத்த தாய், வெக்கமா இல்ல? நீயே இப்படி இருந்தா மத்தவ எப்படி இருப்பா? முதல்ல மகளை புரிஞ்சுக்கோ, அப்புறம் நீ அடுத்த வீட்டு விஷயத்துல தலையிடலாம். போமா. நீ எங்க போற? நில்லு. என்ன முழிக்கிற? உன் புருஷனுக்கு கை கால் விலங்கலன்னதும் அந்த ஆளுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நீ மூணாவது தெருல போய் கும்மி அடிச்சிட்டு வர்றது எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? இங்க பாரு, புருஷனை வீட்டுல இருந்தாலும் கை கால் விளங்காட்டாலும் அவ பக்கத்துல உட்காந்து அனுசரணையா கவனிச்சுக்கணும். அவனை விட உனக்கு ஓ சந்தோஷம் முக்கியம். ஏன் அவன் நல்லா இருக்கும்போது உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்க தானே செஞ்சான். என்னமோ பெரிய நல்லவன் மாதிரி ஏன் அவளை பத்தி பேச வந்துட்ட? இன்னொரு தடவை இந்த தெருல எவளாவது பேசுனியே உங்க நாக்குல அறுத்து போடுவேன், அறுத்து. மரியாதையா போயிருங்க. ஏடி, இவ்வளவெல்லாம் ஒரு ஆளு, அதுக்கு ஆத்திரத்துல இப்படி வாரியில தூக்கிட்டு நிப்பியா? எத்தனை பேர் வாயை அடைக்க முடியும்? பேசுறவ பேசிட்டு கிடக்கா, வாயில போடு.
பின்ன என்னம்மா, நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரேடியா தலைமையில ஏறி உட்கார்றாளுவோ. இவங்களும் நம்ம கிட்ட தான் வாய், அவளுக்கு நல்லா கொடுத்து பத்த முடியல.
போதும், இதான் சாக்குன்னு என்கிட்ட ஏகிரிக்கிட்டு வராத. நான் என்ன செய்யட்டும்? அவ்வளோ அந்த கணக்கணக்கா அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி பேசாளுவோ. எத்தனை பேர் வாயை அடைக்க சொல்ற? நம்ம மேல தப்பு இல்லாதப்போ அவ்வளோ வாயை அடைச்சிதான் ஆகணும். நாலு பேருக்கு இப்படி கொடுத்தீங்கன்னா அஞ்சாவது உள்ளவா இவகிட்ட பேசுனா ஏதாவது சொல்லுவாளேன்னு பயப்படுவா. நீங்க சும்மா பம்மிக்கிட்டே இருந்தா காலம் பூரா பம்மிக்கிட்டே தான் இருக்கணும். இங்க பாருங்க, அவரு எங்க போனாரு என்ன ஆனார்னு நான் கண்டுபிடிச்சுக்கிறேன். இவ்வளவுக்கு என்ன அக்கறை? ஏன் புருஷன் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியும். அவர் எங்க போயிருப்பாரு என்னன்னு நான் பாக்குறேன். இவ்வளவுக்கு ரொம்ப அக்கறையோ? சும்மா உங்களை குத்தி காமிக்கணும், அதுக்கு நீங்க பம்மிக்கிட்டு இருந்தா. ஏம்மா தாயே, நீ வாயாடிதான் நான் ஒத்துக்கிறேன். போ, நட வீட்டுக்குள்ள போ. ஆமா, இந்த வெட்டி வீராப்பெல்லாம் என்கிட்ட தான் காட்டுவியே.
ஏதாவது விவரம் தெரிஞ்சிச்சா? மாப்பிள்ளை எங்க போனாரா?
நான் விவரம் தெரிஞ்சா இப்படியா குத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்? என்ன கதனே தெரியல, எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. அவன் ஃப்ரெண்டு பார்த்துட்டு வந்து சொல்றேன்னா என்ன சொல்லுறான். அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சா தெரியலையான்னு விசாரிக்க தான் போய்கிட்டு இருந்தேன். அப்பதான் எவ்வளவோ இந்த கேள்வி கேட்டுவிட்டா. மனசு ஆத்தாம அடுப்பங்கரையில உட்காந்து புலம்பிக்கிட்டு இருந்தேன். அது இவ காதுல விழுந்துட்டு அதான் இந்த கத்து வந்து தெருவுல இந்த ஆட்டம் போடுதா.
என்ன செய்ய, இவ நேரமோ நம்ம நேரமோ தெரியல. எங்க இருந்தாலும் பிரகாஷ் நல்லபடியா வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வேற என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்க வருத்தப்படாதீங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
சரிங்க சம்மந்தி, நீங்க போங்க. உங்க மவ பார்த்தானா இன்னும் ஆடு ஆடுன்னு ஆடுவா.
சாப்பிட்டீங்களா?
என்ன செய்ய, சாப்பிட்டு தானே ஆகணும். இவ முன்னாடி நான் துக்கத்தை மறைக்க, எனக்கு துக்கம் வரக்கூடாதுன்னு அவ துக்கத்தை மறைக்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைச்சிக்கிட்டு உட்காந்து கிடக்கும். வேற என்ன பண்றது? பாவி பைய அன்னைக்கே இம்பிட்டு தூரம் போகணுமான்னு கேட்டேன். அன்னைக்கு அவன் எனக்கு பதிலே சொல்லல. இப்ப எனக்கு நெஞ்சே கலங்குது. எங்க இருக்கானோ எப்படி இருக்கானோ, அப்படியே தலையெல்லாம் சுத்துது.
உங்க தம்பிட்ட சொன்னீங்களே, ஏதாவது விவரம் சொன்னாரா?
அவன் நல்லா இருக்கும் போதே கண்டுக்க மாட்டான். இப்போ இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பான் மனசுக்குள்ள. இவளை கட்டி வச்சது அவனுக்கு பிடிக்கல. நல்லவன் மாதிரி வந்தான், அப்புறம் போய் கண்டுபிடிச்சு சொல்லுதன்னா இன்னும் சொல்றான். பாப்போம் என்ன நடக்குன்னு.
சரி, வருத்தப்படாதீங்க. எங்க இருந்தாலும் நல்லபடியா திரும்பி வருவாரு.
நானும் அந்த நம்பிக்கையோட தான் இருக்கேன்.
சரிங்க சம்மந்தி, நான் ஒலைய போட்டிருந்தேன், வாரேன்.
சரி.
தாண்டி என்னத்துக்கு போ அப்படியே கப்பலே சடிஞ்ச மாதிரி உட்காந்துருக்க? வாடியில கொண்டு அடிக்க ஓடுனியாமா எல்லாவளையும்? அடிச்சிருக்கணும், ஏன் அடிக்காம விட்ட?
ஆமல, நீ ஒருத்தன் தான் பாக்கி. அவளுக்கு நல்லா எடுத்து கொடு. ஏற்கனவே இந்த அங்காரம் ஆகாதுப்பா பொம்பளைக்கு.
அது என்ன பொம்பளைக்கு ஆங்காரம் ஆகாது, ஆம்பளைக்கு மட்டும் ஆகுமாக்கும்? அவ சரியா தானே பண்ணியிருக்கா. என்னமோ பெருசா பயந்துகிட்டு பம்மிக்கிட்டு வந்தியாம்ல. நல்ல தொடப்பு கட்டையாச்சு, நீயே நாலு கூட கொடுத்துருக்கணும். கொடுக்கறதுக்கு வழி இல்ல. எங்க தாண்டி வரட்டிட்டு போனா உடனே வந்து தடுக்க வந்தியாக்கும்.
இல்ல, எல்லாம் சொல்லி கொடுக்கறது நீதானா?
ஆமா, இல்லனாலும் அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு. சரி சரி, அதான் குடு குடுன்னு கூட்டாச்சுல, பின்ன ஏன் வீஞ்சிக்கிட்டு இருக்க? என்ன குழம்பு வச்ச? வா, சோத்த போடு, மனுஷனுக்கு பசிக்குது.
அதானே, அவ சம்பாத்தியத்தை பூரா கரைக்கிறதுக்குன்னு அங்கிருந்து இங்க வந்துருதியோல. உன் வீட்டுல சோறு பொங்கலையோ?
இங்க பாரு, நானாவது வடை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ. சோடு பொங்குடா, அவ்வளோ சோடு. எங்க சாந்தி கையால தான் எப்பவுமே சாப்பிடுவேன். இப்போ உனக்கு என்னத்தை குடஞ்சிட போகுது?
அது சரி, கூட்டிட்டு வா. கருவாட்டு குழம்பு தான் வச்சேன், சாப்பிட வா.
அதானே, கருவாட்டு குழம்பு வச்சேன்னு மூடி சலிச்சுக்கிற. தீபாவளிக்கு கறி எடுத்துக்கலாம்னு நினைச்சுக்கிட்டியோ? அதுவும் சாடுதான். சரி சரி, நான் சாந்தி கூட்டு வரேன், நீ போ. நீ சாந்தி, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வீந்துட்டு இருப்பியா? சாப்பிடவா, பசிக்குது.
அது இல்லல, அந்த மோனிகா கிறுக்கிக்கு எம்புட்டு தைரியம் இருக்கணும். ஆ? என்ன இப்படி சொல்வாளோ? அவ நாக்க அறுத்து கையில கொடுத்துருக்கணும்.
ஆ சரி சரி சரி, கொஞ்சம் பொறுமையா இரு. இன்னைக்கு கொடுத்துருக்கல, இனிமே எவளும் வாயை திறக்க மாட்டா.
அதுவும் சரிதான். இன்னொரு தடவை உழுவ பேசட்டும், அப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன். அதுவும் இல்லாம மருமவளை வேலைக்கு அனுப்பிட்டு உட்கார்ந்து திம்பியான்னு கேட்டிருக்காளுவோ. எவ்வளவு திமிரு இருக்கு, அதை கேட்கறதுக்கு மறந்து போனேனே.
ஆமா, நீ வரிசையா ஞாபகம் வச்சுக்கிட்டு போய் கேட்ட உடனே அவ்வளோ திருந்திர போறாளுவோ. இதான் ஊர்ல நாலு பேரு நாலு பேசுறது. இவ்வளோ வீடு வீடா போய் இப்படித்தான் குசும்பு பேசுவாளுவோ. அவளோட என்னத்தை கிழிச்சாலும் அடங்க மாட்டா.
அது என்னவோ உண்மைதான். சரி வா, போய் சாப்பிடுவோம்.
ஆ, இப்போ வாது புரிஞ்சிச்சே. சரி வா.